Hi hello friends, welcome to GTS Nursery. இன்னைக்கு வீடியோ பதிவில் நம்ம பார்த்துட்டு இருக்குது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 14 இன்ச் பாட்டில் இருக்கக்கூடிய சூப்பரான மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸ். ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன கலர்ஸ் இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான வெரி வெரி சூப்பரான ஆஃபர்னு சொல்லலாம். 14 இன்ச் பாட்டில் இருக்கக்கூடிய இந்த பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கி சேல் பண்ணுறீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக ஒரு 750 800க்கு ஒர்த்துள்ள சூப்பரான கலர் காம்பினேஷன், சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரேர் வெரைட்டி எல்லாமே. ஸோ காப்பர் ஆஸ்டின் ரோஸ்னால் சின்ன பிளான்ட்ஸே நமக்கு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான mother plant, 14 inch pot mother plant. இந்த பாட்டில் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இந்த பாட்லேயே வச்சு 2 இயர்ஸ்க்கு மேலே நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்க முடியும். ஸோ எம்எஸ்எஸில் வாங்குனீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி இந்த பாட்லேயே உங்களுக்கு இப்படியே சென்ட் பண்ணிவிடுவோம். இல்லை நீங்கள் ப்ரொஃபஷ்னலில் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு மண் கம்மி பண்ணி க்ளோஸ் பாக்ஸாக சென்ட் பண்ணுவோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டுனா நம்ம பார்க்குறது எல்லாருக்குமே ரொம்ப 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 ஃபேவரட்டான ஒரு சூப்பரான English rose variety, copper Austin ரோஸுங்க. So ரொம்ப சூப்பர், ரொம்ப ரேர் வெரைட்டி, ரொம்ப அழகாக இருக்கும். காம்பினேஷனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா காப்பர் கலரில் ஒரு செம்பு கலரில் இருக்கும். ரோசஸில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி, அதுவும் மதர் பிளான்ட் கிடைக்கிது, அதுவும் இந்த ஆஃபரில் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாத்துலேயுமே 1 or 2 plants மட்டும்தான் ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான British queen rose, skin rose அப்படின்னு சொல்வீங்கல்ல, ஸோ அந்த ரோசஸ் தாங்க. ஸோ பிரிட்டிஷ் குயின் ரோஸ் அப்படின்னு சொல்லுவோம். செம்ம சூப்பராக ஒரு ஸ்கின் கலரில் பிங்கிஷ் ஒயிட் ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷன்லாம் இருக்கும். ஸோ ஸ்கின் மாதிரி உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்ல ஃப்ராக்ரன்ஸ் இருக்கும். பாண்ட்ஸ் க்ரீமில் உங்களுக்கு என்ன ஃப்ராக்ரன்ஸ் வருதோ அதே மாதிரி ஃப்ராக்ரன்ஸோட சூப்பராக இருக்கக்கூடிய சூப்பரான கலர் காம்பினேஷன், சூப்பரான வெரைட்டி ரோஸுன்னு சொல்லலாம். நாட்டு ரோஸ் மாதிரி உங்களுக்கு நிறைய நிறைய பூக்கக்கூடிய சூப்பரான வெரைட்டி. இதில் பார்த்தீங்கன்னா 2 பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது, பிரிட்டிஷ் குயின் ரோஸ். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அழகான மேங்கோ எல்லோ ரோஸுங்க. ஸோ எவ்வளோ அழகாக ப்ளூம் ஆயிருக்குன்னு சொல்லி பாருங்கள். அவ்வளோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன், நிறைய மொட்டுக்களும் நிறைய பூக்களுமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 15 பூக்கள் இருக்கும் இந்த செடியில் மட்டும். அவ்வளோ க்யூட்டாக இருக்குது செடி. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லோ கலர் உங்களுக்கு பிடிக்கும், அதுவும் ஹெச்டி ரோசஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய இந்த மேங்கோ எல்லோ ரோஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரே ஒரு பிளான்ட் மட்டும் ஸ்டாக் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அராபிக் பன்னீர் ரோஸ். எப்போவுமே டெய்லியுமே பூத்து குலுங்கக்கூடிய ஒரு சூப்பரான வாசனை உள்ள நம்ம வீட்டையே வந்து ரொம்ப ஃப்ரெஷ்னஸாக மாற்றக்கூடிய ஒரு சூப்பரான ரோஸ் கலெக்ஷன்ஸுங்க. ஸோ அது மட்டும் இல்லை, மெடிசனல் பிளான்ட்ஸு நிறைய மெடிசன் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுது. குல்கன் தயாரிக்கலாம் யூஸ் பண்ணுறாங்க, ஃபேஸ் வாஷ்க்கு, நிறைய காஸ்மெட்டிக்ஸ்க்கெலாம் யூஸ் பண்ணுற ஒரு சூப்பரான ரோஸ் வெரைட்டி அராபிக் பன்னீர் ரோஜா. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 பிளான்ட்ஸு கொண்டு வந்திருக்கோம்.
இந்த ரோஸோட ஹைட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 feet ஹைட்டில் இருக்குது. ஸோ மறக்காமல் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபர், ஜஸ்ட்டு 500 மட்டும்தான் இந்த வீடியோவில் காமிக்கிற எல்லா பிளான்ஸுமே. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்குது அழகான Black magic rose. So blackish red கலரில் இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. இந்த ரோஸோட நேம் பார்த்தீங்கன்னா Black magic rose. சூப்பராக ரொம்ப ரொம்ப சூப்பராக நிறைய ஸ்டெம்ஸோட நிறைய பிரான்ச்சஸோட அவைலபிளாக இருக்குது. அடுத்ததாக பார்த்துட்டு இருக்குது Fanta orange HD rose. So இந்த ரோசஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து மதர் பிளான்ட்ஸ் கிடைக்குமா கிடைக்குமான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்லி ஒன் பிளான்ட்ஸ் கொண்டு வந்திருக்கேன். சூப்பராக ரொம்ப ஹெல்த்தியாக நிறைய பிரான்ச்சஸோட ரொம்ப ரொம்ப ஸ்டெம்மெல்லாம் பெரிய பெரிய ஸ்டெம்மாக இருக்குங்க. ஒவ்வொரு பிளான்ட்லேயும் அதோட ஸ்டெம்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய ஸ்டெம்மாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஈஸியாக மெயின்டைன் பண்ண முடியும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு சூப்பரான ஹெச்டி வெரைட்டி ரோசஸில் பிங்க் கலர் ஹெச்டி ரோஸ் ஃபுல்லாக ப்ளூம் ஆகிடுச்சு. ப்ளூம் ஆனதுனால உங்களுக்கு கலர் ஷேடு இந்த மாதிரி இருக்குது. நல்ல டார்க் பிங்க்கு ஹெச்டி ரோஸ் வெரைட்டிங்க. சூப்பராக நிறைய துளிர்களோட நிறைய பிரான்ச்சஸோட ஹெல்த்தியான ஸ்டெம்மோட அவைலபிளாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோசஸில் பர்த்டே பார்ட்டி ரோஸு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 500 தான் வரும். 3 to 4 feet ஹைட்டில் நிறைய புஷியாக நிறைய பூக்களோட நிறைய துளிர்களோட நிறைய மொட்டுகளோட அவைலபிளாக இருக்குது. Birthday party rose 2 plants மட்டும் அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரிக்கிரி ரோஸ், மூக்குத்தி கம்மல் ரோஸில் ஒன்லி ஒன் பிளான்ட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட் இது 400 மட்டும்தான் வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அழகான சூப்பரான 7 days rose, sandal with pink colour. So நீங்கள் கரெக்டாக சன்லைட்டில் வச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ணீங்க, ஹெல்த்தியாக இருக்குது பிளான்ட்டு, கிளைமேட் கரெக்டாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சூப்பரான பிங்க் ஷேட் நல்லாவே தெரியுங்க. ஸோ சில பேர் வந்து சன்லைட்டில் வைக்காமல் ஆஃப் சன்லைட்டில் வைப்பாங்க. ஸோ அப்போ வந்து ஃபுல்லாக உங்களுக்கு வந்து சாண்டல் கலராக வந்துடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சன்லைட்டில் வச்சு, ரோஸ்க்கு வந்து சன்லைட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் நல்லா சன்லைட்லேயே வச்சு மெயின்டைன் பண்ணலாம். தண்ணி மட்டும் கரெக்டாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சம்மரில் சூப்பராக மெயின்டைன் பண்ண முடியும். 7 days rose. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஹாலியா ரோஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு கம்மியான பட்ஜெட்டில் கிடைக்கும். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது சம்மர் ஸ்னோ ஒயிட் ரோஸ். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது க்ரீன் ரோஸில் மதர் பிளான்ட்டுங்க. சூப்பராக உங்களுக்கு நிறைய பூக்களோட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 20 kg grow பேக்கில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 kg cover கலெக்ஷன்ஸில் ஒரு சூப்பரான ஆஃபரோட சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க.